3 டேஸ் லீவு விட்டாச்சுங்க ஸ்கூலு. இந்த 3 டேஸும் என் பையனோட சேட்டையை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. எப்படி அடக்க போகிறேன்னு தெரில. ஊருக்கு போயிருந்துருக்கலாம். அவங்க அப்பாவுக்கு லீவ் இல்லாதனால ஊருக்கு போகல. இங்கே பாருங்கள் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு.
தெரியுதா?
காலையில் டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு பால்கனி டோரை ஓப்பன் பண்ணால் பார்த்த உடனே பயந்துட்டேங்க. சீரியஸாகவே சடனாக பார்த்தது எனக்கு தெரியும் அவங்ககிட்ட இருக்குது இந்த மாதிரி பாம்பு வச்சுருக்கான்னு தெரியும். இருந்தாலும் நான் டீ குடிக்கிற வர இடத்துலையே இதை ஒட்டி வச்சுருக்கான். பார்த்ததும் பயந்துட்டேன். ஒரு வழியாக மார்க்கெட்லாம் போயிட்டு வந்துட்டார். ஆனால் அவர் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் காய் வாங்கிட்டு வந்துடுவார். ஏன்னா ஒரே ஷாப்பில் போயிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குறது தானே. அதை வாங்கி அரேஞ்ச் பண்ணி வைக்கிற, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிற வேலை இருக்குல்லங்க, இதுதான் ரொம்ப கஷ்டம். தனித்தனியாக எடுத்து வச்சு ஏதாவது கொஞ்சம் டேமேஜ் அழுகுன காய் ஏதாவது இருந்ததுன்னா அதை கட் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா மீதி எல்லாமே கெட்டு போயிடும். இன்றைக்கி புதுசாக ஒரு கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா கால் வலிக்கு. அதனோட ரெசிபி நான் போடுறேன்.
இரு சாமி, அம்மா தோசை ஊற்றிட்டு வரேன்.
எனக்கும் தெரியாது, சொல்லியிருக்காங்களாமா கிழங்கு கொடுத்தவங்களே.
இதுதான் நம்ம நாட்டு முருங்கைக்காய்.
அவங்க சொன்னதை வச்சு போட வேண்டியதான்.
இதோ முருங்கைக்காய், அவரைக்காய்.
அது முருங்கைக்காய் இல்லை, அவரைக்காய்.
We and
இல்லை, வாங்குறத விட அதை எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு தான் டைம்.
இதோ மக்களே, பின்னாடி பிடிச்சி கிள்ளிட்டு இதை அப்படி எடுக்கணும்.
அப்படிலாம் எடுக்க தேவையில்ல தக்ஷித்மா. இதுதான் சும்மா ஓப்பன் பண்ணாவே போதும். அவரைக்காய் தான் அந்த மாதிரி இது பண்ணணும்.
இது அவரைக்காய் தானே?
இது பட்டாணி, க்ரீன் பீஸ்.
இங்கே பாருங்க மக்களே, நான் அடம் பிடிச்சி இந்த ரிங்கை வாங்கின மக்களே. லாஸ்ட்டாக கம்மி.
இதுக்கு ஒரு பழமொழி இருக்குல்ல, சிப்பிக்குள் முத்தா பட்டாணி.
சிப்பிக்குள் தங்கம்,
தங்கம் இல்லை, முத்துன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் பட்டாணிக்கு.
சிப்பிக்குள் முத்து.
அப்படியே முத்து மாதிரி லைனாக இருக்குல்ல, மறந்துருச்சு.
உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
மறக்காமல் ஷேர் பண்ணுங்க மக்களே, அப்போ தான் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் அதிகமாக போகும். நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் ஒரு இது பண்ணுங்கள்.
ம் ம்
மேலே போயிட்டு அந்த வைஃபையை டபுள் கிளிக் பண்ணிவிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு 1000 வியூஸு இல்லைன்னா 100 சப்ஸ்கிரைப்னு வரும். உங்களுக்கு எது வேணும்னா கிளிக் பண்ணிக்கோங்க. அது அப்படியே உங்களோட யூடியூப் சேனலில் ஆட் ஆகிக்கும் மக்களே.
டேய், இதெல்லாம் சும்மா ரீல்ஸில் சொல்கிறதா?
இல்லைம்மா, நான் பண்ணேன், அதனால தான் நான் சப்ஸ்கிரைப் வந்துச்சு.
ஆ ஓ zoo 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 zoo. சரி சரி, ஓகே ஓகே.
ஆமாம், இப்படித்தானே போடுவாங்க, இல்லை இப்படியா?
வீடியோ பார்த்து என்னென்ன பேசுகிறான் பாருங்க. சப்ஜெக்டில் கேட்டால் ஒன்றும் சொல்ல.
இஞ்சி, நம்ம ஊர் இஞ்சி.
எல்லாமே நம்ம ஊர் இஞ்சி தான், எல்லாமே நம்ம ஊர் காய் தான்.
ஆனால் நம்ம ஊர் தெரியுமா, நிறைய பேர் சேலம், மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, சாத்துக்குடி,
ம் ம் ஒன்னில் வை.
சைன்.
1 1. ம் ம் வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சு ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. சரி, இந்த டைமில் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுத்தா தான் சார் சாப்பிடுவார். ஏன்னா மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டான்னா சாப்பிட மாட்டான். அதுக்கு முன்னாடியே கட் பண்ணி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு இருக்கிற அவனுக்கு ட்ராகன் ரொம்ப பிடிக்கும். இப்போ கொஞ்சம் ரீசன்ட் டேஸில் ட்ராகன் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ட்ராகன் கூடயே மற்ற ஃப்ரூட்ஸையும் சேர்த்து கட் பண்ணி கொடுத்தா தான் சார் சாப்பிடுவார். ஏன்னா இப்போல்லாம் ஸ்கூலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதில்ல. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனால் ஃப்ரூட்ஸ்லாம் ஒரு மாதிரி வாட்ரு இது வந்துடுதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு டேஸ்ட்டு பிடிக்கிறதில்ல.
பாஸ்.
ரொம்ப நேரம் ஆச்சுன்னா கட் பண்ணி. அதனால் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுத்தா தான் சாப்பிட்றான். அதனால் மோஸ்ட்லி ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி லீவ் டேஸில் தான் ஃப்ரூட்ஸே சாப்பிட்றான்.
ம்.
மற்ற நாளெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறார் ஐயா.
இங்க இல்லப்பா, இங்கப்பா.
பெரிய பையன் ஆனதுனால ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஸ்நாக்ஸே கிடையாது அப்படிங்கிறான்.
பாஸ் பண்ணு.
இந்த மாதிரி டைமில் சாப்பிட வச்சாதான் மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாம். போமோகிரானேட்லலாம் வாயிலே வைக்க மாட்டார் ஐயா. இந்த மாதிரி சாலட் மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா உள்ளே போகுது ஒரு ஃப்ரூட்டு, இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்கிறாரு. எப்படியெல்லாம் சாப்பிட வைக்கிறதா இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்குமே இந்த கஷ்டம் இருக்கும். இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் ஃப்ரூட்ஸ்னாவே சாப்பிட மாட்டேங்குது. வேறு கண்டிஷன் போட்டிருக்காரு, இந்த 3 டேஸ் லீவுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொண்டு கொடுத்து விடுற ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கொடுக்கக்கூடாது, டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. அதில் எதெல்லாம் வந்து டேஸ்ட் ஓகேவாக இருக்கோ அதெல்லாம் நான் சூஸ் பண்ணி தரேன், அதை வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடுவீங்க அப்படின்னு ஐயா ஆர்டர் போட்டிருக்காரு. இனிமேலும் தான் பேசாமல் நான் கேட்ரிங் படிச்சிருந்துருக்கலாம். இவனுக்கு டேஸ்ட்டாக சமைக்கிறதுக்காவது கேட்ரிங் படிச்சிருந்துருக்கலாம். எங்கள் அம்மா எப்படி சமைச்சாலும் சார் சாப்பிட்ருவாரு. ஆனால் நான் சமைக்கிறது தான் வந்து ஏதாவது ஒரு இது கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பார். சம்டைம்ஸ் சாப்பிட்ருவான், சம்டைம்ஸ் வந்து அம்மாச்சி சமைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லி ஒரே இதில் சொல்லிடுவான். டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவான், அம்மாச்சியாக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் செய்கிறீங்க பார்ப்போம் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுவான். எத்தனை பேர்த்து பசங்களுக்கு அம்மா சமையலை விட அம்மாச்சி சமையல் பிடிக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க. என் பையனுக்கு வந்து என்னோடது நல்லாவே இருந்தாலும் ஆனால் எங்கள் அம்மா சமையல் தான் நல்லாயிருக்கு, எங்கள் அம்மாச்சி சமையல் தான் செம்மையாக இருக்குது அப்படின்றவான்.
பாசா.